ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பாறைக்கல்லூர், தாரமங்கலம். நான் இப்பொழுது பேச வந்துள்ள தலைப்பு வினாத்தாள். வெள்ளை தாளெல்லாம் வெறுந்தாள் நானே ஆத்தாள் இன்று பிறந்த வினாத்தாள். வெள்ளை தாளெல்லாம் வெறுந்தாள் நானே ஆத்தாள் இன்று பிறந்த வினாத்தாள். காலாண்டுக்கொரு முறை, அரையாண்டுக்கொரு முறை ஆண்டின் இறுதியிடம் அப்போதான் மாணவர் தம்மை சந்திக்க வருவேன். காலாண்டுக்கொரு முறை, அரையாண்டுக்கொரு முறை ஆண்டின் இறுதியிடம் அப்போதான் மாணவர் தம்மை சந்திக்க வருவேன்.
வாவென் அழைப்பதால்
பள்ளிக்கு வருகிறேன், கேளென்று
சொல்வதால் கேள்வி கேட்கிறேன். வாவென்று அழைப்பதால் பள்ளிக்கு வருகிறேன், கேளென்று சொல்வதால் கேள்வி கேட்கிறேன். பாடத்தை ஒழுங்காய் கவனிக்காத கண்டதும் எரிச்சல் அடைகிறான்.
மாணவன் என்னை என்னை கிழித்தே எறியவும் நினைக்கிறான். பாடத்தை ஒழுங்காய் கவனிக்காத மாணவன் என்னை கண்டதும் எரிச்சல் அடைகிறான். என்னை கிழித்தே எறியவும் நினைக்கிறான். என்னை வெறுப்பதால் எனக்கென்ன நட்டம்? என்னை
கிழித்தே எறிவதால் கிடைக்குமோ பட்டம்? என்னை வெறுப்பதால் எனக்கென்ன நட்டம்? என்னை கிழித்தே எறிவதால் கிடைக்குமோ உண்டி கொடுத்ததும் உறைவிடம் தந்ததும் கல்வி ஏற்பாடு செய்ததும் என்று நாம் பலமுறை சொல்கிறோம்.
பட்டம்? இலவச படியுங்கள் உண்டி உறைவிடம் தந்ததும் இலவச கல்வி ஏற்பாடு செய்ததும் படியுங்கள் என்று நாம் பலமுறை
கொடுத்ததும் சொல்கிறோம். அடியுங்கள் என்றால் அடிக்கின்றார்களே, படியுங்கள் என்றால் படிக்கின்றார்களா?
அடியுங்கள் என்றால் அடிக்கின்றார்களே,
படியுங்கள் என்றால் படிக்கின்றார்களா?
வெண்ணெய் சுட்டியும் சீனியை ஊட்டலாம், திறந்தால் நாம் என்ன செய்யலாம்?
விலங்கை
வெண்ணெய் சுட்டியும் சீனியை ஊட்டலாம், விலங்கை திறந்தால் நாம்
என்ன செய்யலாம்? இப்படி இருந்தால் எப்படி மதிக்கும் இவர்களை?
இனி வரும் உலகம்
ஒருவன் பதிலா
கல்வி பயிற்சி பெறாவிடால் எழுவாய் பயனில்லை என்று சொல்லுமோ? இப்படி இருந்தால் எப்படி மதிக்கும் இவர்களை? இவர்களை ஒருவன் பதிலாய் எழுவாய் பயனில்லை என்று சொல்லுமோ? நான் கூறிய கவிதையை கவனித்த எனது அன்பு தலைமை ஆசிரியர் அவளுக்கு அவர்களுக்கும் எனது ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும் எனது நண்பர்களான உங்களுக்கும் எனது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.